நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பிளிட் ஏசி யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வேக்கம் பம்ப் இல்லாமல் R twenty two case வந்து யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏர் வந்து எப்படி வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு கேஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஆர் டுவெண்ட்டி டூ கேஸ் மட்டும்தான், நம்ம செல்ஃப் வேக்கம் கூட அதை நம்ம சொல்லலாம். உள்ள உள்ள ஏரை மட்டும் ரிலீஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஓப்பன் பண்ணலாம். வேக்கம் பம்பு இல்லாமல் வேக்கம் போடாமல் நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து கேஸ் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட்டி டூ கேஸோ ஃபோர் ஒன் ஜீரோக்கோ இப்படி பண்ணக்கூடாது. டுவெண்ட்டி டூ கேஸுக்கு மட்டும் நம்ம இப்படி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டிஸ்சார்ஜ் லைனு செக்ஷன் லைன் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம டைட் பண்ணிக்குவோம் எல்லாமே. ஏற்கனவே வந்து கேஸ் வந்து பம்ப் டவுன் பண்ணி தான் இருக்குது யூனிட்டில். இது வந்து நம்ம ஏர் வந்து எப்படி வந்து செல்ஃபாகவே நம்மளால் வந்து வேக்கம் பம்ப் இல்லாமல் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெளியில் ஏரை ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம கேஸ் ஓப்பன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து டிஸ்சார்ஜ் லைனையும் ஃபுல்லாக டைட் பண்ணிக்குவோம். செக்ஷன் லைனு டிஸ்சார்ஜ் லைனு ரெண்டு லைனையுமே ஃபுல்லாக அட்ஜஸ்டபிள் வச்சு ஃபுல்லாக வந்து டைட் பண்ண ஒட்டி இது வந்து புது காப்பர் டியூப்புனால நல்லா டைட் பண்ணுறோம். பழைய பைப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டைட் எப்படி ஏறுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சார்ஜிங் வால்வு பார்த்தீங்கன்னாக்கா அதில் உள்ள டம்மியை வந்து ரிலீஸ் பண்ணிக்குவோம். செக்ஷன் லைனு டிஸ்சார்ஜ் லைனு எல்லா டம்மியுமே வந்து கழட்டிக்கோங்க. கழட்டிட்டு ரெண்டு அலான் கீ எடுத்துக்கோங்க. டிஸ்சார்ஜ் லைன் டம்மியும் எடுத்து விட்ருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அலான் கீ எடுத்துக்கோங்க. டிஸ்சார்ஜ் லைனில் வந்து ஒரு ஸ்ட்ரோக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி சார்ஜிங் லைனில் வந்து நிப்பிள் வால்வ் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னீங்கனாக்கா ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிப்பிள் வால்வ் எடுத்துருங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து கேஸ் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து ஏர் ஃபுல்லாக ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ஏர் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆயிரும். கூலிங்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.